இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய சத்தியத்துக்குள்ள நம்ம கடந்து போகிறதுக்கு முன்பாக ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய வார்த்தையை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அதன்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். என்னோடு சேர்ந்து வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டு இன்சிடெண்ட்டை நம்ம பார்த்துட்டு ஒரு அருமையான ஒரு சத்தியத்துக்குள்ளே கடந்து போகிறோம். வெளிப்படுத்தல் 12:10. அப்பொழுது வானத்திலே ஒரு சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். இன்னைக்கு டாபிக்கு குற்றம் சாட்டுதல், குற்றம் சாட்டப்படுதல், குற்றம் சாட்டுதல். ஓகே, அடுத்தவங்களை குற்றப்படுத்துறது, நம்மளை அடுத்தவங்களை குற்றப்படுத்தும் போது எப்படி நடந்து கொள்ளணும், இந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெளிப்படுத்தல் 12:10 ஒரு அருமையான ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் பேரே, டெவிலுக்கு பேர் என்னது? குற்றம் சாட்டுகிறவன் தாழ்த்தப்பட்டு போனான்னு போட்டு கடைசியாக இது நடக்க போகுது. இப்போ இந்த குற்றம் சாட்டுகிற ஆவி இந்த உலகத்தில் இருக்கிறதுனால அநேக நேரத்தில் நமக்கு விரோதமாக ஒரு காரியம் வந்தனா, நமக்கு பிடிக்காத ஒரு காரியம் டக்குன்னு அடுத்தவங்கள குற்றம் சாட்டிட்டு போயிட்டே இருப்போம். அதே போல் இன்னொருத்தவங்களும் நம்மளை குற்றம் சாட்டும் போது எப்படி நடந்து கொள்ளணும்னு தெரியாமல் நம்ம திரும்ப அவங்கள குற்றம் சாட்டுவோம். ஸோ நாம் அடுத்தவங்களை குற்றம் சாட்டுறதும் அவங்க நம்மளை குற்றம் சாட்டுகிறதும் இது ரொம்ப காமனாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரை நீங்கள் யோசித்து பாருங்கள். அநேக நேரங்களில் இதை நம்ம செய்வோம். குடும்பத்தினருக்கு உள்ள கூட, வெளியே இருக்கட்டும், யாராக இருந்தாலும் டக்குன்னு நம்மளை ஒன்று யாராவது சொன்னாங்கன்னா உடனே அவங்கள ஏதாவது பதிலுக்கு நம்ம சொல்லிவிட்டு நம்ம அவங்கள குற்றம் சாட்டிட்டு நான் பரிசுத்தவான்னு காமிக்கிற மாதிரி நம்ம பேசிட்டு போயிட்டே இருப்போம். இந்த ஆவி, இந்த ஒரு விதமான ஆட்டிடியூட் எங்கேருந்து வருகிறதுன்னா இந்த சாத்தாண்டத்துலேருந்து இருக்குது. அவன் பேரை குற்றம் சாட்டுகிறவன் இரவும் பகலும் அவனுக்கு வேலையே யாரையா குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கணும். என்னை குறித்து குற்றம் சாட்டுவான், உங்களை குறித்து குற்றம் சாட்டுவான். நம்ம ஏதாவது ஒரு வகையில் தப்பு பண்ணிட்டு திரும்ப ஆனால் கடவுளேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு வந்திருப்போம். நம்ம அவன் மறக்கிறதே இல்லாத குற்றம் சாட்டி கொண்டே இருப்பான். இது வந்து மல்டிபிள் இன்சிடெண்ட்டில் பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு அழகான ஒரு சகரியால 3ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்குது. ஒரு இன்சிடெண்ட் எழுதப்பட்டிருக்கிறது. சகரியா 3. இதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதுனா, யோசுவா என்கிற ஒரு சின்ன ஸ்டோரி தான், நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். சகரியா 3ஆம் அதிகாரம் 1லிருந்து அந்த முழு சாப்டருமே நீங்கள் படிக்கலாம். சகரியா என்கிற ஒரு கதையை சொல்லிடுறேன். பிரதான ஆசாரியன் இருக்கிறான். இது என்ன ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொன்னால், கர்த்தருக்கு முன்பாக இந்த சகரியா என்கிற யோசுவா என்கிற இந்த பிரதான ஆசாரியன் நிற்கிறான். சாத்தான் அங்கே நிற்கிறான். அவன் என்ன சொல்கிறான்?
அவனுக்கு விரோதமாக 1ஆம் அதிகாரம் கர்த்தர், ஓகே, அவன் பிரதான ஆசாரியராய் யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்தில் நின்றான். அப்போ கர்த்தர் சாத்தானை கடிந்து கொண்டு என்ன சொல்கிறார்? சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்ளுவாராக, இவன் அக்கினியினின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா? யோசுவா என்ற அந்த பிரதான ஆசாரியனை குற்றம் சுமத்துகிறதற்காக சாத்தான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறான். தேவன் அங்கே இருக்கிறாரு, சாத்தான் இந்த பக்கம் இருக்கிறான், யோசுவா என்ற இது பிரதான ஆசாரியன் இருக்கிறான். இவனை குற்றப்படுத்துறதுக்காக சாத்தான் நின்றுட்டு இருக்கான். அப்போ கர்த்தர் சொல்லுகிறாரு, இவன் அக்கினியிலிருந்து தப்பு வைக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்கிறார். ஆனால் நம்ம யோசித்து அடுத்த வசனங்களை பார்த்தா யோசுவா வந்து ரொம்ப பரிசுத்தவானா அந்த நேரத்தில் இல்லை. அடுத்த வசனமே இருக்கு, யோசுவாவோவனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக இருந்தார். ரொம்ப அழுக்குங்கிறது ஒரு பாவத்தையும் பாவக்கரையும் காமிக்கு. ரொம்ப பரிசுத்தவனா அவன் இல்லை, ரொம்ப அழுக்கு படைந்தவனா பாவம் உள்ளவனாக தான் நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ சாத்தான் வந்து அந்த பாவங்களெல்லாம் குட்டி காமிச்சு அவனை குற்றப்படுத்துகிறான். கர்த்தர் என்ன அவனை கடிந்து கொண்டு யோசுவாவுக்கு என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம். அவனுக்கு வந்து சிரசின் மேலே சுத்தமான பாகை வைக்கிறார். அவனிடத்திலிருந்து அழுக்கான அந்த ஆடை எடுத்து விட்டு, பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தருவிப்பேன். அக்கிரமம் என்கிற இந்த அழுக்கான வஸ்திரத்தை அவனிடத்திலிருந்து எடுத்து போட்டு சிறந்த வஸ்திரத்தை பரிசுத்த ஆடையை அவனுக்கு கொடுத்து தலையின் மேலே பாகை வைத்து, 5ஆம் வசனம், சிரசின் மேலே சுத்தமான பாகை வைத்து அதுக்கப்புறம் வஸ்திரங்களை போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்கு, 7ஆம் வசனம், நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாயின்னு சொல்லி அவனுக்கு ஒரு அதிகாரத்தையும் அவர் கொடுக்கிறார். அப்போ யோசுவாவை வந்து இவ்வளோ அழுக்கான ஒரு மனுஷனாக இருக்கும்போது சாத்தான் அவன் சொல்கிறது ஒருவேளை அதில் உண்மையாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவனை எப்படி பார்க்குறாருன்னா, இது என்னுடைய பிள்ளை, நான் ரத்தத்தால் கழுவி தெரிந்து கொண்ட என்னுடைய ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேற்ற அழுக்க எடுத்து போட்டு தலையில் சிரசில் அவனுக்கு பாகை வைத்து அவனை ஹானர் பண்ணி அவனுக்கு ஒரு பொறுப்பையும் கொடுத்து என்னுடைய ஆலயத்தில் நீ நியாயம் விசாரிப்பனா இருப்பான்னு சொல்லி கொடுக்குறார். நம்மளும் தேவனுக்கு முன்பாக நிற்கும்போது இப்படி தான் சாத்தான் வந்து நம்ம குறித்து குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பானா. நம்மகிட்ட குற்றம் சொல்கிறதுக்கு அநேக காரியங்கள் இருக்கும், நிறைய விஷயங்களை தவறுவோம். அப்போது ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறார், நமக்கு அழுக்கான வஸ்திரங்களை எடுத்து சுத்தமான ஆடையை தர விரும்புகிறார். இப்படி தான் கர்த்தர் நம்மை பார்க்கிறார். இன்னொரு இன்சிடெண்ட் பார்க்குறோம், யோபு 1ஆம் அதிகாரத்தில் யோபுக்கு முன்பாக யோபு குற்றம் சாட்டுறதுக்காக யோபு மேலே துன்பத்தை வர வைக்கிறதுக்கும் சாத்தான் வந்து நின்னான்னு பார்க்கணும். இந்த சாத்தான் வந்து இரவும் பகலும் நம்முடைய சகோதரர்கள் உங்களையும் என்னையும் குறித்து குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ இந்த குற்றம் சாட்டுகிற குணம் நம்மளிடத்தை இருக்குமானால் நம்ம ஒரு விஷயம் எழுதுங்க, இது தேவனிடத்துலேருந்து வந்ததில்லை, இது சாத்தானிடத்துல இருந்தது. அப்போ குற்றம் அடுத்தவங்களை போய் அடிக்க தேவையில்லாமல் குற்றம் சாட்டிட்டு அடுத்தவங்களை குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கக்கூடாது. நம்மளை யாரும் குற்றம் சொட்டி கொண்டாலும் எப்படி நடந்து கொள்ளும் அடுத்து பார்க்கலாமா? இயேசு கிறிஸ்து தேவாதி தேவன் இடத்துல எந்த பாவமுமே இல்லை, பரிசுத்தவனாக இருந்தார். பிலாத்துக்கு முன்பாக நிற்கிறார். பிலாத்துக்கு முன்பாக அக்யூஸ் பண்ணப்பட்டு நிற்கிறார். மத்தேயு 28 சொல்கிறேன், மத்தேயு 21 நினைக்கிறேன். அப்போ பிலாத்து எல்லாரும் யூதர்களெல்லாம் நிறைய குற்றம் அவருக்கு மேலே சாட்டிக்கிட்டே இருக்காங்க. பிலாத்து அவரை கேட்டு சொல்கிறாங்க, இவ்வளோ குற்றங்களை உம்மிடத்துல சொல்கிறாங்க, நீ இதுக்கெல்லாம் மறு உத்தரவு சொல்கிறதே இல்லையா? இயேசு அமைதியாக இருந்தார். இயேசு அமைதியாக இருந்தார். அது வந்து 27ஆம் அதிகாரம் 27:12. பிரதான ஆசாரியரும் மூப்பரும், மத்தேயு 27:12, பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. நம்மளை யாராவது குற்றம் சாட்டினா அவர் பதில் சொல்றார். இது ஏன் பிள்ளை, நீ சாத்தானை கடிந்து கொண்டு அவர் நம்மளுடைய அழுக்கான பாவமான காரியங்களை எடுத்து போட்டு நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை கனப்படுத்தி சிறையில் இந்த சிரசில் பாகை வைத்து நம்மளுடைய பொறுப்புகளை கொடுத்து நம்மளை உயர்த்துகிறார். ஆனால் அவர் குற்றம் சாட்டும் போது ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தார். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் யாராலையும் அவருக்கு பதில் சொல்ல முடியாது. அவ்வளோ ஞானம், அவரே எல்லாவற்றையும் படைத்தவர். அவர் சொல்லுகிற ஞானத்துக்கு முன்பாக யாருமே இதுவரைக்கும் நிற்க முடியலை. அவர் பூலோகத்தில் மனுஷனாக நடமாடி கொண்ட நாட்களில் அநேக பேர் அவர்கிட்ட கொஸ்டின்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவர் எங்கேயாவது குற்றம் பிடிக்கலாம்னு சொல்லி கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவர் சொல்கிற பதில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலாக இருக்கும். அப்படிப்பட்ட பதிலை கொடுத்து எல்லாருமே எதிர் பேசுகிறவர்களை அதம் பண்ணக்கூடிய அளவுக்காக அழகாக பேசி அதை அவ்வளோ ஞானம் உள்ளவர். ஆனால் இந்த நேரத்தில் அவர் குற்றம் சுமத்துற ஒன்றுமே செய்யாத காரியத்தெல்லாம் அவர் செஞ்சான்னு சொல்லிட்டு அவரை குற்றப்படுத்துவோம். பிலாத்துக்கு முன்னால் நிற்கும்போது அவர் அமைதியாக இருந்தார். நம்மளை ஒருத்தர் குற்றம் சாட்டினா நம்ம எப்படி இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து மாதிரி தடுத்து கொள்ளணுங்க. எல்லா விஷயத்துலையும் நம்மளை போல பாடுபட்டு நம்மளை போல கஷ்டத்தை அனுபவித்து ஆனாலும் பாவம் இல்லாதவனாக இருந்தவர் இருந்தார்னு சொல்லிட்டு பாவம் இல்லாதவராக இருந்தார்னு சொல்லி எபிரேயரில் எழுதியிருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட தேவனை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நம்மளே யாரோ குற்றம் படுத்தினா உடனே பதிலுக்கு அவங்கள குற்றப்படுத்தி உடனே பதிலுக்கு கட கட கடன்னு புரிஞ்சு தள்ளணும்னு அவசியமே இல்லை. அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக இருங்க. பேசணுன்னா கர்த்தர் வாயில வார்த்தைகளை கொடுப்பார், பேசலாம். ஆனால் அடுத்தவங்களை குற்றப்படுத்தணுங்கிற வழியில் அடுத்தவங்களை எப்படியா தாழ்த்தி போடணுங்கிற எண்ணத்தில் நம்ம அடுத்தவங்களை குற்றப்படுத்தவே கூடாது. அது சாத்தானுடைய குணமாக இருக்கிறது. ஒரு பாவமான ஒரு ஸ்திரீ இருந்தால் உபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட பெண், யோவான் 8 அதிகாரம் 6-8, யோவான் 8:6-8. அவ பாவமான ஸ்திரீ தான். அவளை கொண்டு இயேசு கிறிஸ்து முன்னால் கொண்டு கொடுத்து அந்த யூதர்கள்லாம் சொல்கிறாங்க, இவ வந்து இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கா, அதனால் இவளை நம்ம கல்லெறிஞ்சு தான் கொல்லணும் நியாயப்பிரமாணத்தின்படி. நியாயப்பிரமாணம் அதான் சொல்லுது, அவங்க சொல்கிறது சரிதான். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருந்து ஏதோ தரையில் எழுதி கொண்டே இருந்தார். அப்புறம் கடைசியில் அவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தோடனே கடவுள் இப்படி நிமிர்ந்து பார்த்து சொல்கிறாரு, உங்களில் குற்றமில்லாதிருக்க இவள் மேல் முதல் கல்லை எறியவும்.
நம்ம இடத்துல அடுத்தவங்களை குற்றம் சாட்டுக்கிறதுக்கு முன்பாக நம்மளை யோசித்து பார்க்கணும். நம்ம இடத்துல குற்றம் இல்லாமல் இருக்கா? நம்ம இடத்துல குற்றம் இல்லாமல் இருந்துன்னா நம்ம அடுத்தவங்களை சொல்லலாம். இயேசு கிறிஸ்துவே குற்றம் இல்லாதவரே யாரையும் குற்றம் சாட்டலை. நம்ம இடத்துல அவ்வளோ குற்றங்களை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குற்றம் சாட்டக்கூடாது. நம்மளை யாராவது குற்றம் சாட்டினாலும் அமைதியாக இருங்க. என்ன வார்த்தை பேசணுங்கிற வார்த்தையை மாத்திரம் பேசுங்க. எந்த விதத்துலையும் நம்ம அடுத்தவங்களை ஒரு கடிந்து கொண்டு அவங்கள தாழ்த்தி போடணுங்கிற நோக்கத்தில் பேசவே கூடாது. அந்த ஒரு ஒரு அவங்கள பில்டு பண்ணணும். ஏசப்பா என்ன சொன்னாங்க? இந்த ஸ்திரீக்கு வந்து பரிந்து பேசி அவள் இனி நீ பாவம் செய்யாதம்மா, நானும் உன்னை குற்றம் சுமத்துக்கிறதில்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு he had all the rights to condemn her. அவளை பனிஷ் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட எல்லா விதமான தகுதி இருந்து அவர் குற்றம் இல்லாதவராக இருந்த அப்படின்னா, ஆனால் அவரும் அவளை குற்றப்படுத்தவில்லை, மன்னித்து விட்டார். இப்படிப்பட்ட காரியங்களை நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் காமிப்போம். அடுத்தவங்களை குறித்து எந்த விதத்திலும் குற்றம் காட்ட வேண்டாம். அமைதியாக அமைதியாக காரியங்களை நடத்துவோம். சில நேரங்களில் பேச வேண்டியது இருக்கும். இப்போ வந்து கலேஷியன்ஸ் 2ல் பால், அப்போஸ்தலனாகிய பவுல் பேதுரு குறித்து ஒரு காரியத்தை சொல்கிறார். பேதுரு வந்து ஒரு யூதர்கள் முன்னால் ஒரு விதமாகவும் யூதர்கள் இல்லாத நேரத்தில் வேறு விதமாக நடந்து கொள்கிறார். ஏன்னா யூதர்களுக்கு பயந்ததுனால அவர் வந்து யூத முறையை கை கொள்கிற மாதிரி நடந்து கொள்கிறார். மற்றவங்க வரும்போது, அதாவது புறஜாதிகள் வரும்போது அவர் வந்து அந்த யூதர்களிடத்தில் யூதர் மாதிரியே அதாவது யூதர்கள் மத்தியில் தான் இப்போ ஒரு யூதர் முறைமைகளை அப்படியே காண்பிக்கிறவராக நடந்து கொள்கிறார். நீ புறஜாதிகள் மத்தியில் கடவுள் அவரையும் ஊழியம் செய்கிறதற்காக அழைத்து வைத்திருந்தார். அப்போ பவுல் இதை பார்க்குறாரு. இன்னும் ரெண்டு விதமான ஒரு ஆக்ட் இருக்குது. நீ அவங்ககிட்ட ஒரு மாதிரி நடந்துடுற, இவங்ககிட்ட ஒரு மாதிரி நடந்துடுற, இது தப்பு. ஏன்னா எல்லாரும் இதை பார்த்து உன்னையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து தேவனுடைய நாமத்திற்கு மகிமைக்கு ஒரு கேடாக இருக்கும். அதை நினச்சி இவர் என்ன சொல்லுகிறார்? கலாத்தியர் 2:14 ஓகே 2:11, பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனோடு எதிர்த்தேன். எப்படியெனில் யாக்கோபிடத்திலிருந்து சிலர் வருவதற்கு முன்பே அவன் புறஜாதியரிடத்தில் சாப்பிட்டான். அவர்கள் வந்தபோது விருத்த சுத்தமுள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்தான். அப்போ என்ன சொன்னாராம்? நீர் யூதர் முறையை நீர் யூதனாயிருக்கிற நீர் யூதர் முறையை நடவாமல் புறஜாதியார் முறைமையை நடந்து கொண்டிருக்க புறஜாதியரை யூதர் முறைமையாக நடக்கும்படி நீர் எப்படி கட்டாயப்படுத்தலாம்? நீர் யூதர், ஆனால் புறஜாதியருடைய முறைமையை கேட்டு நடந்து கொள்கிறீர். ஏன்னா கர்த்தர் உங்களை புறஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை சொல்ல சொல்லியிருக்காரு, அதனால செய்கிறீர். ஆனால் யூதர்கள் வந்தும்போது புறஜாதியரை யூதர்கள் மாதிரி நடக்கணும்னு சொல்லி நீங்கள் அவங்கள எப்படி ஃபோர்ஸ் பண்ணலாம்? நீங்கள் வந்து மாய்மாலம் பண்ணுகிறீங்களா? இந்த மாதிரி மாய்மாலமான காரியங்கள் நடக்கும்போது அதையும் இந்த பேதுரு எப்படியாவது அழிஞ்சு போகணும், இவருடைய சுவிசேஷம் அழிஞ்சு போயிடணும், இவருடைய அப்போஸ்தல ஊழியங்க அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பவுல் சொல்லலை. அந்த காரியம் அவர் பேதுரு செய்த அந்த குறிப்பிட்ட விஷயம் மற்றவர்களுக்கு இடரலாக இருந்த அப்படின்னால அதை சொல்லுகிறார். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ஊழியம் செய்தாங்க. சேர்ந்து அவங்க இந்த ஒரு மனசில் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி ரெண்டு பேருமே வைத்துக்கொள்ளவில்லை. சரியா? நம்மளும் தேவனுக்கு அடுத்த காரியங்களில் ஒருவேளை தவறான நடக்கும்போது அதை சொல்ல வேண்டிய முறைப்பட சொல்லலாம். ஆனால் அடுத்தவங்க அதனால் அழிஞ்சு போகணும், அவங்களுக்கு கஷ்டம் வந்துடணுங்கிற அந்த ஒரு தவறான உள்நோக்கத்தோடு யாரையும் எந்த விதத்திலும் குற்றம் சாட்ட வேண்டாம். முதலாவது பாயிண்ட்டு, குற்றம் சாட்டுகிறவன் சாத்தான். அவனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்மகிட்ட இருக்குமானால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நம்மளை யாராவது குற்றப்படுத்தினால் இயேசு கிறிஸ்து அமைதியாக இருந்தது போல நாமும் அமைதியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். என்ன வார்த்தைகள் அவர் நம்ம வாயில போடுறாரோ அதை மாதிரி தான் போடணும். திரும்ப ஏற்றி யாரையும் குற்றம் சுமத்த வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தவங்க வந்து குற்றச்சாட்டி நம்மகிட்ட வந்து சொல்லும்போது ஒரு கரிசனையோடு நடந்து கொள்ள வேண்டும். பாவியான ஸ்திரியை குற்றம் சுமத்தி இயேசு கிறிஸ்துன்ற கொண்டு போகும்போது அவர் என்ன செய்தார்? அந்த பெண்ணிடத்துல ஒரு கரிசனை காமிச்சார், ஒரு இரக்கத்தை காண்பிச்சார், ஒரு சால்வேஷனை கொடுத்தார், அந்த அவளுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தார். அவளை அழித்து போடணும், கல்லெறிந்து கொல்லணுங்கிற அந்த எண்ணத்தில் இல்லாமல் அவளை ஏற்றுக்கொண்டார். அதே போல் நாமளும் இன்னொருத்தருடைய வாழ்க்கையை கட்டுகிறவர்களாக இருப்போம். அதை அவிழ்த்து போடணும், அதை உடைத்து போடணுங்கிற நோக்கத்தில் எந்த காரியத்தை நம்ம செய்ய வேண்டாம். ஸோ இந்த வசனத்தை நம்ம தியானிப்போம், வாழ்க்கையில் பழக்கி வைத்துக் கொள்வோம். ரெஃபரன்ஸ் நான் சொன்னது ரெவலேஷன்ஸ் 12:10, மத்தேயு 27:12, யோவான் 8:6-8, சகரியா 3ஆம் அதிகாரம் அண்ட் கலேஷியன்ஸ் 2ஆம் அதிகாரத்தில் உள்ள கடைசி இன்சிடென்ட்ஸ், கலேஷியன்ஸ் 2:11-14 வரைக்கும். இந்த வசனங்களை படிங்க, அநேக சத்தியங்களை கற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபித்து முடிக்கலாம். கர்த்தாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீங்கள் கொடுத்த வார்த்தையை அதன்படி நாங்கள் கேட்டு நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. யாரையும் நாங்கள் குற்றப்படுத்தாதபடி அடுத்தவங்களை கட்டுகிறவர்களாக கர்த்தாவே, அவர்களை உடைத்து போடாதபடி கட்டுகிறவர்களாக நாங்கள் இருக்க கிருபை தாங்க. எதிர் பேசுகிறவர்களுக்கு கர்த்தாவே, எங்களை குற்றப்படுத்தி எதிர் பேசுகிறவர்களுக்கு தகுந்த முறையில் நாங்கள் நடந்து கொள்ள ஞானத்தையும் அமைதியான ஒரு சிந்தனையும் அமைதியான ஒரு கேரக்டரிஸ்டிக் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபங்களின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.